Guys, இது கோதையாறு ரெட்டை அருவி, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. கூமாம்பட்டி, கூமாம்பட்டி, கோதையாறு.
அப்போ guys, welcome to Berii Vlogs. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கேங்கோட சேர்ந்து கோதையார் போயிருந்தோம் கைஸ். அந்த கோதையார் போன வீடியோ தான் இந்த vlogல பார்க்க போகிறோம்.
Welcome to Great Kirikalan Magic Show.
போயிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம கேங்கோட ஒரு தற்கூரையை பிக்கப் பண்ண போகிறாங்க கைஸ். அவன் அந்த தற்கூரை பேர் வந்துட்டு மணி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி
இந்த மணி வந்துட்டு நம்ம 9 மணிக்கு கிளம்புன்னு சொன்னா அவர் 10 மணிக்கு தான் கிளம்பி வருவார். ஏன்னா பெரிய விஐபி நினப்பு. அவர் 1 மணி நேரம் அவருக்கு வேண்டி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவரை கூட்டிகிட்டு போகணும்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
அதுக்கப்புறம் இன்னொருத்தன் கைஸ், அவன் வந்துட்டு ஆல்ரெடி அவன் வந்துட்டு 9 மணிக்கு சொன்னா 8:30க்கே ரெடியாகி நின்றுவான். ஆனால் அவன் வீடு வந்துட்டு அன்ரோடு, அங்கே போய் தான் அவனை பிக்கப் பண்ணணும். அங்கே போய் பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கோதையாறு போக போகிறோம். அப்போ கைஸ், அவன் தான் கைஸ் அவன் கைடு. அவனை நம்ம ரீச் பண்ணாதான் அதுக்கப்புறம் நம்ம கோதையாறு எப்படி போகணும்னு அவன் தான் கைட் பண்ணணும். அப்புறம் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்த்தாண்டம் போயிட்டு மார்த்தாண்டம் சிறுகடலை பார்த்துட்டு அப்படியே நம்ம போக போகிறோம்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
மார்த்தாண்டம் கடந்து. ஐயோ, மணி விளாகர் ஆயாச்சு, மணி விளாகர் ஆயாச்சு கைஸ்.
எதுக்கு?
இந்த ஆட்டோக்காரங்க ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஆவுனா கிடைச்ச கேப்ல எல்லாம் மூணு வந்துடும்.
அபிநய் விழிச்சணும். அபிநய் வீடு எங்கடா?
அபிநய் வீடு
5 கிராம். அன்ரோடா. அன்ரோடா. ஆனா ஹெல்மெட் போட்டிருக்கேன், லைசென்ஸ் இருக்கு.
பிறமேரிக்கால ஹெல்மெட் இல்லையே. பிறமேரிக்கால ஹெல்மெட் இல்ல ப்ரோ. இல்ல, மார்த்தாண்டத்துல பிடிப்பாங்க. ஆமா, ரெண்டு ஹெல்மெட் கன்ஃபார்ம் கம்பல்சரி.
பிறமேரிக்கார ஹெல்மெட் போடலன்னா பிறமேரிக்காரருக்கு ஃபைன் போடணும். அது எப்படி வண்டி ஓட்டுறது?
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
வண்டி ஓட்டுறதா ஃபைன் போடணும். பிறமேரிக்க ஆளுக்கு எப்படி ஃபைன் போடணும்?
பிறமேரிக்கார ஹெல்மெட் வச்சா தான் அவன் தப்பு. அவனுக்கு ஃபைன் போடணும். இது என்ன லாஜிக்?
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க பக்கம் தான் வரமுகளே. சந்தை திறந்திருக்காங்களா? இல்ல, சுதந்திர தினத்துக்கு கொடியெல்லாம் கட்டி நல்லா வந்து வச்சிருக்காங்க. நம்ம மார்த்தாண்ட சந்தைய ஒரு வருஷம் ஆக போகுது சந்தையில திறக்கல. மீன் சந்தை பாருங்க.
திறப்பாங்க, பொறுமையா திறப்பாங்க.
கிறிஸ்துமஸ்ல எல்லாம் நிக்க வைக்காத போவா.
ஒரு 10-20 வருஷம் கழிச்சு திறப்பாங்க சந்தை.
பஸ் ஸ்டாண்ட் இருக்கமுலே கிறிஸ்துமஸ்ல பயங்கர டிராபிக் ஆயிருக்கும். அப்ப இந்த நேரம் கிறிஸ்துமஸ் எல்லாம் நெருங்கி வருங்க.
நெருங்கியாச்சு, கிறிஸ்மஸ் நெருங்கியாச்சு, இனி அவ்வளோதான். அவன் பாலமரத்துல ஒரு குடியில போட்டாங்கன்னா இங்க இருந்து அங்க, இங்க இருந்து அங்க குளத்த வரைக்கும் ஃபுல்லு டிராபிக் ஆகுது.
முடிஞ்சு வண்டி அங்கேயும் போகாது இங்கேயும் போகாது, டிராபிக். ஒரு கவர்மெண்ட்
வேற ஒரு ஆட்டோ ஐயா. ஆமா,
பாலத்தை மேல விட்டு போறியா?
எப்படி போவோம்?
கீழோட்டு தான் போறோம்.
எது போவோம்?
பாலத்தை மேல விட்டு போ.
மாலாடு பக்கா? அப்படின்னா எங்க நிக்கேன்? பெட்ரோல் பம்ப் இல்லையா? அண்டோட் இல்லையா? ஓகே போமா, let's go. Phone கீழே விழாதுன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா ரோடு கொஞ்சம் நீட்டா இருக்கு. ஐபோன் தான், ஐபோன் தான், ஐபோன் வாங்கினதே அடுத்து. அதோட வீட்டில் என்ன பூத்துவாவ. விளாக் எடுக்கலான்னு பார்த்தா செல்ஃபி ஸ்டாண்ட்ல போனை நிக்குது இல்லை. இது அப்படியே பிரேக்கப் போட்டு போனை கையில எடுக்க வேண்டியதான், வேற வழி கிடையாது. இன்னும் வந்து 1-1.5 கிலோமீட்டர் இருக்கு. இதை தாண்டி போய் நம்ம அபிராவை பிக்கப் பண்ண போறோம். அப்புறம் நண்பர்களே, போன் எப்ப கீழே விழுதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் பிடிச்சிட்டு வந்துருக்கோம். நண்பர்களே, வீடியோ கட் பண்ணிடலாம், ஸ்டோரேஜ் பத்தாது. நம்ம பிக்கப் பண்ணிட்டு அடுத்த வீடியோல வரோம். வண்டி எல்லாம் இருக்கு.
நம்ம எங்களோட தற்கொலை தற்கொலை பாத்துருங்க நல்லா.
அப்ப லாபம் இல்ல.
என்ன செய்யணும் பாருங்க, ஒரு கியர் போட தெரியல தற்கொலை.
ஏய், நான் பொறுப்பு இல்ல, ஏதோ என்னெல்லாம பேச. நான் பொறுப்பு இல்ல, வீடியோல என்னெல்லாம் பேச.
டேய் போலீஸ் விழுந்து டேய் நம்பர் பிளேட் உண்டா? டேய் ஹீரோ வேண்டாம், என்ன செஞ்சிருக்கா பாருங்க தற்கொலை. ஏய் இது என்ன டேம்? சிட்டாரா?
அல்ல வந்துச்சுடா.
கோதார் பக்கம் வந்துட்டேன் நீங்க. ஏய் கோதாரா?
இல்ல இல்ல, 15 கிலோமீட்டர் கிடையாது.
அப்ப அது என்னது டேம்? இதான் சிட்டாரா? பேச்சு பாரு, பேச்சு பாறையா?
அவன் நண்பர்களே, நம்ம வந்துட்டு என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து உள்ள வந்தாச்சு. எனக்கு ஃபுல்லா காடு தான். யானை வந்தாலும் தெரியாது, சிங்கம் வந்தாலும் தெரியாது, புலி வந்தாலும் தெரியாது, மாட்டி சாக வேண்டியதுதான்.
டேய்
வந்த வரைக்கும் பார்த்துடலாம். அதே விஷயம். அப்படியே மலை ஏறி போயிட்டு இருக்கோம்.
ஒரு மாதிரி எல்லாம் பாப்பாங்க.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர்? இன்னும் 15 கிலோமீட்டர் நினைக்கிறேன். போறல நம்ம வண்டி வேற ஒழுங்கா பிரேக் பிடிக்காது. எங்க
அப்படியே போக வேண்டியதுதான். உங்களை நம்பி என்ன கொல்ல வந்து வந்துருக்கீங்க பாத்தீங்களா?
வைல்ட் லைஃப், அதாவது ஒரு போர்டு வச்சிருக்கு,
ஓ, அப்படி இந்த வைல்ட் லைஃபா?
காட்டு மிருகங்கள் மிருகங்கள் இருக்கும், பார்த்து செல்ல வேண்டும்.
ஐயோ
ஸோ எப்ப வேணாலும் எது வேணாலும் வரலாம். ஸோ நம்ம தான் பார்த்து போகணும்.
பாத்துக்கலாம். ஐஸ் மலைக்கு மேல வந்தாச்சு. யூக்காலிப்டஸ் மரம் அப்புறம்
எல்லா இடத்துலயுமே யூக்காலிப்டஸ்
எல்லா இடமும் யூக்காலிப்டஸ் தான்.
மரத்தை யாரோ செதுக்கி விட்ட மாதிரியே இருக்கு பாத்தியா?
ஆ
எல்லாம் ஒயிட் கலர்ல ஏதாவது செதுக்கி விட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, வேற வேற மரம் போல இருக்கு. போயிட்டே போயிட்டே.
சும்மா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். 5 கிலோமீட்டர்ல நம்ம வந்துட்டு கோதையார் ரீச் ஆகிடும். ரைட்.
ஏய், அது இல்ல,
எப்படி
நீல கலர்ல தெரியுது. மழை பெய்தா?
மேபி மலை மேல எல்லாம் அப்படிதான் இருக்கும். மேல சைடு தெரியும் தெரியும். நண்பர்களே, நான் கேமராவை பார்த்து ஓட்டவா இல்ல வண்டியை பார்த்து ஓட்டவா?
கேமராவை பார்த்து மாட்டாங்க. உயிர் வேணும்.
கேமராவை பார்த்து ஓட்டினா கண்டிப்பா கீழே தான் அடங்கும். ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன ஒரு டேர்னிங் தான், அதை அப்படியே திருப்பி காட்டு. ரைட்டு, நல்ல வேலை தப்பிட்டோம்.
போக முடியுமா?
போக முட்டை இல்ல, பனி முட்டை. அங்க எவ்வளவு தீ குழந்தையா கேமரா திருப்பி. ஒரு வாரம் டென்ட் போட்டு தங்குனா நல்லா இருக்கும் போலயே இடம்.
காலேஜ் போகணும்.
நாளைக்கு காலேஜுக்கு போகலாமே. ஆனா இங்கேயே டென்ட் போட்டு தங்குனா வேற லெவல்ல இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஒரு
டவர் மட்டும் கொஞ்சம்
ஒரு வண்டி ஒரு பஸ் பிடிச்சாருனா சமையலை எல்லாம் எடுத்துட்டு ஒரு வாரம் அப்படியே ஒரு டென்ட்டை போட்டு உட்காந்துடணும்.
ஜாலியா இருக்கும். என்ஜாய்மெண்ட்டுக்கு குறையே இருக்காது. பசங்க எல்லாம் சேர்ந்து
அதுக்கு எப்படின்னா ஒரு என்னது ஒரு 10-15 இருக்கணும். எங்க விலசா இருக்கும். இங்க வந்துட்டு இவன் வந்துட்டு ஒருத்தனை விழிச்சாலே வரமாட்டான். இவனோட வீடியோ எடுக்க விழிச்சுக்க ஒரு 5 நாள் கெஞ்சினாலும் இவன் வருவான்.
5 நாள் தவம் இருந்தேன். இப்போ ரோடு கட்டுறாங்க இங்க நம்பிடாங்க.
5 நாள் இந்த பஞ்சரா விடாம பண்ணாதான் இவனே வருவான். அதுல இன்னொருத்தன் இருக்க போன் அடிச்சா எடுக்கவும் மாட்டான். அவனை என்ன அடுத்த வீடியோல காட்டுறான். அவன் வந்துட்டு போன் அடிச்சா எடுக்கவே மாட்டான். கடைசியா என்ன ட்ரிப்பு போறோமோ அன்னைக்கு கரெக்டா வந்து போன் எடுப்பான். அங்க ஒரு சின்ன வேலையை போச்சு, இன்னும் வர முடியாது கேட்டியா அப்படின்னு. இன்னும் வண்டி ஓட்டமாகும், இப்ப வர முடியாது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி போன் எடுத்தா நம்ம எப்படியோ விழிச்சு தூக்கிடுவோம். அவனை ட்ரிப்பு தூக்கிட்டு வந்துடுவானு போனை எடுக்க மாட்டான். கரெக்டா ட்ரிப்பு போற அன்னைக்கு போன் எடுத்து செல்வான். அக்கா ஒரு சின்ன வேலையை போச்சு, வர முடியாது. இன்னொருத்தர செல் வண்டி போயிட்டே இருக்குது. இன்னும் எவ்வளவு தூரம் தெரியல, வண்டி போயிட்டே இருக்குது. போவோம், எவ்வளவு தூரம் பெட்ரோல் தீரிய தூரம் போவோம். வேற அண்ணா இருக்கு. அப்புறம் அந்த அங்கிள் பார்த்துட்டு இருக்காரு, யாரா இவனுக்கு. ஓ அப்படி, ஓ ட்ரெயின் ட்ரைப்ஸ் என்ன தெரியுமா உனக்கு? காட்டுவாசிகள். நம்ம அதே கீழே போறோம்னா காட்டுவாசிகள் நம்மள அப்படியே பிடிச்சி கெட்டி போட்டு தோலை உரிச்சு சுட்டுருவாங்க.
எங்க போறோம் இப்ப?
கொப்பனை வீட்டுக்கு.
கல்யாணம்
அங்க பாரு,
வரணும், எல்லாரும் வரணும். எனக்கு கல்யாணம்.
தண்ணி தண்ணி
தண்ணி அருவி. அந்த அருவி எங்க வருது?
அது வேற இருக்கு. அங்க ரோடு முடிஞ்சதோட
இது அங்க இல்ல, எனக்கு ரோடு இங்க இல்ல.
அந்த இடத்துல ஏறலாம். ஆமா, தண்ணி பாக்குது பாத்தியா?
அங்க ஏறி பார்த்தேன் வாங்க.
வேற இருக்கு. அங்க போல திருப்பி போ. நல்ல டிஷர்ட் கொலாம் அங்கிட்டே வீடியோ செட் ஆகுது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
சரியான மசாஜ் போட்ட மாதிரி இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல.
வா வா,
ரொம்ப சில்லுன்னு இருக்கு guys. Koomapatti, Koomapatti, Koomapatti. Guys, subscribe to Berii Vlogs.
இது கோதையாறு ரெட்டை அருவி. சும்மா வேற லெவல். கூமாம்பேட்டையில ஒரு விஷயமே கிடையாது. போமா. கோதையாறுல ரெட்டை அருவி வந்திருக்கோம். திருப்பி போக மனசே இல்ல. கடைசியா ஒரு குளியல் போட்டுருக்கோம்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இப்ப பாரு, உள்ள ஆக்சிலேட்டரை கூட்டி.
இப்போ நாங்கள் கைஸ் வண்டி ஓட்டி படித்தேன். இப்போ ஃபஸ்ட்டு இதுலேயே ஆஃப் பண்ண போகிறோம் வண்டியை. சரி, ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் எடுத்துட்டான். டேய் டேய் டேய், வண்டியில் பார்த்து. டேய் வண்டி.
அதுக்கு நீ சரி போட்டு வர மாட்ட.
அப்போ கைஸ் நம்ம கோதையாறில் கொஞ்சம் டைம் தான் கிடச்சிட்டு. ஸோ கோதையாறில் லைட்டாக ஒரு குளியலை போட்டு பேச்சிப்பாறை லைட்டாக ஒன்று எட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். அப்போது இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்புறம் அந்த வீடியோவில் வந்து நல்லா இருக்கும். ஓகே கைஸ், அப்போ பை. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு விளாகில் பார்ப்போம் கைஸ். நெக்ஸ்ட்டு சும்மா வெறித்தனமாக ப்ராப்பராக எல்லாமே சூப்பராக பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ ட்ரை பண்ணுறேன். Subscribe to Berii Vlogs.